Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி ஈஸியான டேஸ்டியான சாதம் ஒன்று பண்ண போகிறோம். பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணலாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி இருந்தால் போதும். ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இதெல்லாம் நம்ம வீட்டிலே இருக்கும். மீல் மேக்கர் மட்டும் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கரை ரெண்டு தண்ணி வச்சு அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அரிசியும் அரை மணி நேரமாக ஊற வச்சுருங்க நல்லா கழுவிட்டு. இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய் நாலு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டே வதக்கிக்கலாம் வெங்காயத்து கூட. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இதை ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லது, பாக்கெட்லாம் வாங்காதீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ மீல் மேக்கரையும் இது கூட நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா மீல் மேக்கரை நல்லா வதக்கிக்கலாம் பாருங்கள். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்க ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி பவுடர் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலருக்காண்டி தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது கூட இப்போ அரை டீஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு சிக்கன் குழம்பு மசாலா பொடி அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மல்லி இலையும் புதினாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ இது கூட ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி எடுக்கலை. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிக்கோங்க. ரெண்டு விசில் விட்டதுமே போதும், இறக்கிடுங்க. இப்போ சூப்பரான உதிரி உதிரியான சாதம் ரெடி. பத்தே நிமிஷத்தில் சுட சுட வீடே கம கமன் மணக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட வந்து நான் வெங்காய பச்சடி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்து சாப்பிடல, செம எம்மியாக இருந்துச்சு பாருங்கள். செம்மையான சாதம், உதிரி உதிரியான சாதம் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.